Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நாம் பாரம்பரிய ஒரு ஸ்வீட்டான உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உக்காரை ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். பாசிப்பருப்பு வந்து நல்லா நம்ம வறுத்துட்டு செய்யும்போது அந்த பச்சை வாசனை இருக்காது. இப்போ இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பி எடுத்து ஒரு நம்ம 3 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இந்த ஒரு கப்பு பருப்புக்கு நம்ம 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுக்கணும். நம்ம ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம், வெயிட் போடலாம். நம்ம மெஷர் பண்ணி பருப்பு மெஷர் பண்ண அந்த கப்பில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம மூடி போட்டுட்டு 3 விசில் வர வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இது ஒரு பக்கம் நமக்கு ரெடி ஆகட்டும். இதுக்கப்புறம் நம்ம இது பண்ணுறதுக்கு வேண்டிய வெல்லம், இப்போ நம்ம அது தூசி மண் இல்லாமல் நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அதனால வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். தண்ணியில் கரைச்சிக்கிட்டாவே போதும். பாருங்கள், இப்போ இதுக்கு நம்ம இதுக்கு ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கரைச்சி எடுத்து இதையும் செப்பரேட்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் இந்த கப் இருக்கு இல்லையா, அந்த கப்பில் நம்ம ஒரு கப் நெய் செலவாகும். இந்த சின்ன கப்பு தான். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இது நார்மல் ரவை தான், நம்ம உப்புமா செய்கிற ரவை, நார்மல் ரவை. இப்போ நம்ம ஒரு கப் ரவை சேர்த்துட்டு இதை நல்லா அதில் நம்ம வதக்கி விடலாம். இப்போ இந்த நெய் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த ரவை வந்து நல்லா கொஞ்சம் நமக்கு இந்த பச்சை வாசனைலாம் போகி வதங்கி வரட்டும். பாருங்கள், இது நல்லா நம்ம நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் அடுத்தது சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா துருவின தேங்காய், கொப்பரை தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா துருவிட்டு மிக்சியில் ஒரு அரைப்பு கொடுத்துட்டு நல்லா நைஸாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அந்த கொப்பரை தேங்காய் இதில் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், அந்த ரவை கூட அதுவும் நல்லா சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். அது நல்லா கொஞ்சம் வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, பாசிப்பருப்பு, அந்த பாசிப்பருப்பை நம்ம இது கூட சேர்க்கணும்.
இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஸ்வீட்டு தான். இப்போ இந்த தேங்காயும் ரவையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அந்த பருப்பை சேர்க்கணும். பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக வெந்து வந்திருக்கு. அப்படியே இந்த பருப்பெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். அது கூட இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சீக்கிரமாக நமக்கு ஆகிடும் இந்த ஸ்வீட் செய்கிறது. இப்போ இது கூட நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இதையும் நல்லா நம்ம நல்லா கலந்து விடலாம். நமக்கு இந்த ஸ்வீட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போது பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம முந்திரி சேர்க்கணும். அதனால அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு நம்ம இது கூட ஒரு 15-20 முந்திரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு பொன்னிறமாகட்டும். வறுத்து எடுத்து நம்ம அது கூட சேர்த்துக்க போகிறோம். இது கூட பாதாம் ஒரு 20 பாதாம் அதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம நைஸாக சீவலில் சீவிட்டு நம்ம அதையும் அது கூட சேர்க்க போகிறோம். இப்போ இதில் இருக்க மீதி இருக்க நெய்யும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான ஸ்வீட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கமகமன்னு இருக்குது. இது அல்வா மாதிரியே இருக்கும். வாயில் வச்சோடனே நமக்கு கரைஞ்சி போயிடும். அப்படி ஒரு அருமையான ஸ்வீட்டு. இப்போ இந்த நட்ஸை நம்ம லைட்டாக துவிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.